ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை சாக்லேட் காஃபி கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூனில் பாதியில் உப்பு, கால் கப்பு கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். எல்லாமே ரெண்டு தடவை ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஜலிக்கும் போது பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லா இடத்துலையும் பரவன மாதிரி இருக்கும். கேக்கு நல்லா பொங்கி வரும். இன்ஸ்டன்ட் காஃபி பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பால் வந்து ஒரு முக்கால் கப்பு பால் எடுத்திருக்கேன். பால் ஒரு 2 ஸ்பூன் பால் ஒரு பவுலில் ஊற்றிட்டு இன்ஸ்டன்ட் காஃபி பொடி போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கேக்குக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கால் கப்பு நான் ஆயில் எடுத்துக்கிறேன், 60 ml oil. நான் எடுத்து வச்சுருக்க மிச்சம் பாலெல்லாம் ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா கலக்கிக்கலாம். பாலும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கலக்கிடுச்சு. இப்போ நம்ம காஃபி கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள், காஃபி போட்டுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் போட்டு நல்லா கலக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஆயிலில் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். பாலும் ஆயிலும் நல்லா கலந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு போடணும். மாவு வந்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கி விட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் போட்டிருக்கேன். பேக்கிங் ட்ரே டின்னில் பட்டர் பேப்பர் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கலக்கின கேக் பேட்டர்லாம் அதில் போட்டுடலாம். ஒரு டூத் பிக் வச்சு சமன்படுத்திக்கலாம். கேக் ஒரே மாதிரி பங்கு வரும். அந்த மாதிரி செய்யும்போது 180ல் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒரு 30 நிமிஷம் வச்சா நம்ம கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வரும். ரெண்டு தடவை டேப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து அவனில் வச்சிடலாம். 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் அவனில் வைக்கிறேன். 30 நிமிஷம் ஆச்சு எனக்கு பேக் ஆகிறதுக்கு. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது. சூப்பரான காஃபி கேக் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.